ஒரு சில பேர் ரிவ்யூவர்ஸ் திட்டமிட்டு இந்த மாதிரி வந்து படத்தை வந்து காலி பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தயாரிப்பாளர் தரப்புல, இயக்குநர் தரப்புல தொடர்ந்து வைக்கப்பட்டு வந்தது. இது நிலையில வடிவேலும் அதை ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
அதை வச்சு சினிமாவே அழிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களை விட ஒரு முட்டாள் யாருமே கிடையாது.
விஷால் சொல்றாரு, நாங்க வந்து உழைச்சு சம்பாதிக்கிறோங்க, அவங்க எங்களை வச்சு சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு அப்படிதான் பேசுவாங்க அப்படிங்கிறாரு.
யாருக்கும் தெரியாம நீங்க ஒரு படம் எடுத்து எந்த விளம்பரமும் செய்யாமல் உங்க படத்தை தியேட்டர்ல போடுங்க, எத்தனை பேர் உங்க படத்தை பார்க்குறாங்கிறத பார்த்துடலாம். யாரு ஒருத்தன் நடிகைங்களை குறித்து தரக்குறைவா யூடியூப்ல பேசுறானோ அவனையே கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க படங்கள்ல நடிக்க வைக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன் நடிக்க வைக்கிற? வடிவேலு இவ்வளவு பொங்குவதற்கு காரணம் என்னன்னா, வடிவேலு வந்து இந்த தமிழ் சினிமாவுடைய விஷ கிருமி, புரியுதா இல்லையா? வடிவேலுவால் பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளர்கள் ஆயிரம் பேர் இருக்காங்க.
யூடியூபர்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலா மாறிட்டு இருக்காங்க. திரைத்துறையில ஒரு பெரிய பேச்சு வந்து இப்போ தொடங்கி இருக்கு. அதுவும் கடந்த சில காலங்களா கங்குவாக்கு ஏற்பட்ட நிலைமையா இருக்கட்டும், தக் லைஃப் போன்ற படங்களுக்கு ஏற்பட்ட நிலைமையா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ஒரு சில பேர் ரிவ்யூவர்ஸ் திட்டமிட்டு இந்த மாதிரி வந்து படத்தை வந்து காலி பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தயாரிப்பாளர் தரப்புல, இயக்குநர் தரப்புல தொடர்ந்து வைக்கப்பட்டு வந்தது. இது நிலையில வடிவேலும் அதை ரியாக்ட் பண்ணியிருக்காரு. பத்து பேர் சேர்ந்துட்டு சினிமாவே அழிக்கிறாங்க, அதுக்காக நடவடிக்கை எடுங்கன்னு. அதுக்கு வந்து விஷால் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டம்ல. இந்த பத்தி
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தை யூடியூபர்கள் அழிக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னால் ப்ரெஸ் மீட்டுங்கிற பேரில், ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுங்கிற பேரில் நீங்கள் சொல்கிற பொய்களை எல்லாம் இப்போ நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் எந்த கேள்வியும் கேட்காம அதை பத்திரிகையில் எழுதுகிறோம், நம்ம ஊடகங்களில் வந்து வெளியிடுறோம். என்ன காரணம்? ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு செட்டப் போட்டுட்டு நாங்கள் பத்து கோடிக்கு போட்டேன்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம வந்து யாரும் பில்லை கொடுங்கெல்லாம் கேட்கறது இல்லை. நீங்கள் சொல்கிறத அப்படியே நாங்கள் செய்தியாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிடுறோம். அந்த மக்கள் நீங்கள் சொன்ன பொய்யை உண்மைன்னு நம்பி அடடா இந்த படத்தில் பத்து கோடிக்கு செட்டு போட்டாங்களா அப்படின்னு வந்து பார்க்கும்போது அது பத்தாயிரத்துக்கு போட்ட செட்டுன்னு அவனுக்கு தெரியும் போது அவன் என்ன பண்ணுவான்னா, இந்த படம் நல்லா இல்லை, இந்த படம் என்னை சாட்டிஸ்ஃபைட் பண்ணலை அப்படின்னு அவன் வந்து ஒரு அதிருப்தியோட வெளியில் போகிறான்.
ம்.
இப்போது அதே ஊடகம் அந்த படம் வெளிவந்த பிறகு அந்த ப்ராடக்டை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறாங்க. இந்த படம் சூப்பராக இருக்குது, சுமாராக இருக்குது, சொதப்பலாக இருக்குன்னு ரிவ்யூ பண்ணுறாங்க. அதனால் உங்களுடைய படம் தன்னுடைய வெற்றி பாதிக்குமா அப்படின்னா நிச்சயமாக பாதிக்கும். ஆனால் இந்த விமர்சனங்கிறது உங்களை காலி பண்ணணுங்கிற நோக்கத்தில் பண்ணுகிற விமர்சனம் கிடையாது. என்னன்னா, இந்த படத்தை பார்த்தாச்சு, இன்னொன்று இந்த படம் மொக்க படம்னு ஊரே சொல்லும் போது ஒரு ஊடகம் மட்டும் இல்லை இல்லை இந்த படம் சூப்பர் படம்னு இவன் சொன்னான்னா இவனையே இந்த மக்கள் கைவிட்டுருவாங்க. அதுதான் உண்மை. அப்போ நம்ம வந்து மக்களுக்கு நேர்மையாக இருக்கணுங்கிறதுனால நம்ம பார்த்த இந்த படத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத இவங்க விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக சமீப காலமாக இங்கே வர்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தரம் குறைவான படங்களாக தான் இருக்குது. அப்போ நெகட்டிவான விமர்சனங்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. அதை வச்சு சினிமாவே அழிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களை விட ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. என்னென்னா, நீ ஒரு நல்ல படத்தை எடுத்தால் இதே ஊடகங்கள் உங்களை தலையில் வச்சு கொண்டாடுவதற்கு காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணம், டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வருது. அதே நாளில் ரெட்ரோன்னு ஒரு படம் வருது. ரெட்ரோ வந்து சூர்யா நடித்த படம். டூரிஸ்ட் ஃபேமிலி யார் டைரக்டர்னே நமக்கு தெரியாது, சசிகுமார். அவருக்கெல்லாம் ஒரு பெரிய வேல்யூ இல்லை மார்க்கெட்டில். ஆனால் ரெட்ரோ படத்தை காட்டிலும் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுது. இந்த படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுனது இதே ஊடகங்கள் தான். அப்போ நீங்கள் சொல்லுவீங்களா ரெட்ரோ படத்தை வந்து காலி பண்ணிட்டாங்க, டூரிஸ்ட் ஃபேமிலியை ஓட வச்சிட்டாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அப்படி சொல்ல முடியாது. என்னென்னா, இந்த படத்தோடு ஒப்பிடும்போது அந்த படம்ங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால அந்த படத்துக்கு ஒரு சுமாரான ரிவ்யூ கிடைச்சது, இந்த படத்துக்கு ஒரு சூப்பரான ரிவ்யூ கிடைச்சது. சுருக்கமாக சொல்லணும்னா, என்னமோ சொல்லுவாங்களே, சட்டியில் என்ன இருக்கோ அதுதான் ஆப்பையில் வருங்கிற மாதிரி உங்களுடைய படத்தில் என்ன இருக்கோ அதுதான் ரிவ்யூவில் வரும். புரியுதா இல்லை? இன்னொன்று, ஒரு நல்ல படத்தை
ஆனா அது ரொம்ப தரம் தாழ்ந்து தனித்து ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில் அட்டாக் ஆகும் அப்படிலாம் பண்ணும்போது உங்க பிரச்சனை ஆகுதுல்ல.
ஆ அது உண்மைதான், அதை நம்ம மறுக்க முடியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்பு வரை ஊடகங்கள்ங்கிறது என்ன, அது தனியாக ட்ரெடிஷ்னல் ஊடகங்கள் இருந்தது. அதில் உள்ள ஜேர்னலிஸ்ட்டுங்களும் அந்த எத்திக்ஸை கொஞ்சம் கூட இறங்காமல் அந்த வேலையை பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஊடகங்கள் மக்கள் கையில் வந்துருச்சு. அவனுக்கு வந்து யாரை பற்றியும் கவலை இல்லை, கஷ்டப்படுற தயாரிப்பாளரை பற்றி கவலை இல்லை, அவர் வட்டிக்கு வாங்கினதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மக்களிடம் ஊடகங்கள் போயிடுச்சு அப்படின்னுடைய அர்த்தம் என்னன்னா, பல ரசிகர்கள் கையில் போயிடுச்சு. புரியுதா இல்லையா? இன்னைக்கு ஒரு விஜய் ரசிகர் என்னன்னா ஒரு யூடியூப்ல ஒரு ரிவ்யூ போடுறாரு அப்படின்னா அவர் அஜித் படத்தை எப்படி விமர்சனம் பண்ணுவார்? அஜித் ரசிகர் வந்து ஒரு யூடியூப் வச்சிருக்காருன்னா விஜய் படத்தை எப்படி பண்ணுவார்? ஸோ இந்த தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் எல்லாம் அவர்களுடைய விமர்சனத்தில் வெளிப்படுவது, அதை தவிர்க்கவே முடியாது. என்ன காரணம்னா, ஊடகங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் கைக்கு போயிடுச்சு, அதை நீங்கள் திருப்பி புடுங்கவெல்லாம் முடியாது. அதே நேரம் அந்த ட்ரெடிஷ்னல் ஊடகங்களுடைய விமர்சனத்தையும் இந்த தனிப்பட்ட ஆட்களுடைய விமர்சனத்தை பார்த்தாலே ரெண்டுக்குமான வேறுபாட்டை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு மக்கள் அதை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சினிமாக்காரங்களுக்கு தான் ஒரே குழப்பம், எல்லாத்தையுமே ஒரே கூடையில போட்டுட்டு எது எதுன்னு வித்தியாசம் தெரியாமல் இருக்காங்க.
ஆனா இவரு விஷால் சொல்றாரு, இதை பத்தி கேள்வி கேட்கும்போது, நாங்க வந்து உழைச்சு சம்பாதிக்கிறோங்க, அவங்க எங்களை வச்சு சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு அப்படிதான் பேசுவாங்க அப்படிங்கிறாரு.
இது வந்து ஒரு முட்டாள்தனமான கருத்து. என்ன நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உழைச்சி தானே சம்பாதிக்கிறீங்க. உங்கள் படம் குறித்து எந்த தகவலையும் ஊடகங்களோட ஷேர் பண்ணாதீங்க.
உங்கள் படம் குறித்து எந்த புகைப்படத்தையும் ஊடகங்களுக்கு கொடுக்காதீங்க. உங்கள் படம் குறித்து ஒரு விளம்பரத்தை கூட நீங்கள் எந்த பத்திரிகையிலையும் செய்யாதீங்க. யாருக்கும் தெரியாமல் நீங்கள் ஒரு படம் எடுத்து எந்த விளம்பரமும் செய்யாமல் உங்கள் படத்தை தியேட்டரில் போடுங்க. எத்தனை பேர் உங்கள் படத்தை பார்க்குறாங்கங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திரையுலகம் குறித்து, இந்த ஊடகங்கள் குறித்து அவங்களுக்கு வந்து புரியாமல் பேசுகிற பேச்சு தான். என்னென்னா, நீங்கள் எடுக்கிற படம் என்பது ஊடகங்களை சார்ந்து தான், ஊடகங்கள் மூலம்தான் உங்கள் படமே மக்கள்கிட்ட போகும். நீங்கள் நல்ல படம் எடுத்தீங்கன்னா அது நல்ல விதமாக போகும். நீங்கள் வந்து ஒரு மோசமான படம் எடுத்தால் அது மோசமாக போகும். ஆக நீங்கள் தான் முதல்ல சரியாகணும். நீங்கள் ஒரு தவறான படத்தை எடுத்து அந்த படத்தை வந்து ஒரு உத்தமமான படமாக இந்த ஊடகங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா அது நிச்சயமாக நடக்காது. ஏன்னா ஊடகங்கள் உங்களுடைய அடிமை கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு ஊடகம், அவர்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் அவங்க எழுதுவாங்க. உங்கள் படங்கள் சரியா இல்லைன்னா அவங்க நிச்சயமாக
இந்த குறிப்பா அந்த யூடியூப் சேனல்ஸ் தான் சொல்றாங்க, ஒரு பத்து பேர் இருக்காங்க அவங்க
அதான் பத்து பேர் யாருன்னு அவங்கள போய் நடவடிக்கை எடுக்க வேண்டியது. யார் அவங்கள தடுக்கிறா, இந்தந்த பேர் எங்கள் படத்தை வந்து நாசம் பண்ணுறாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே. அங்கே இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, யார் ஒருத்தன் நடிகைங்களை குறித்து தரக்குறைவாக யூடியூப்ல பேசுகிறானோ அவனையே கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க படங்களில் நடிக்க வைக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன் நடிக்க வைக்கிற? என்ன அவன் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாரையுமே தரக்குறைவாக பேசுகிறான். நீ எதுக்கு அவனை நடி சமீபத்தில் ஒரு படத்தில் அதே மாதிரி ஒரு யூடியூபரை நடிக்க வச்சிருக்காங்க. என்னடான்னு பார்த்தா நம்மளை பற்றி இவன் எதுவும் பேசாமல் இருக்கணும்ல, அப்போ அவனுக்கு சான்ஸ் கொடுப்போன்னு போய் நீங்கள் அவனை நடிக்க வைக்கிறீங்க. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், அவர் வந்து ஒரு தொழில்முறை நடிகர் என்ற பெயரில் இன்னைக்கு பல நடிகைகளுடைய அந்தரங்கங்களை வந்து அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காரு. இந்த நடிகர் சங்கத்தால் கேவலம் அவருடைய உறுப்பினர் இதை கூட அவங்களால நீக்கம் பண்ண முடியல. என்ன, ஆனால் அவர்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களுடைய தைரியம், துணிவு. இவங்க வந்து ஒரு பத்து பேர் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறாங்களா? அதுக்கடுத்து இன்னைக்கு வடிவேலு இவ்வளவு பொங்குவதற்கு காரணம் என்னன்னா, வடிவேலு வந்து இந்த தமிழ் சினிமாவுடைய விஷ கிருமி, புரியுதா இல்லையா? வடிவேலுவால் பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளர்கள் ஆயிரம் பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்கள்ட்ட நீங்கள் தனித்தனியாக போய் கேட்டீங்கன்னா கதை கதையாக சொல்லுவாங்க. இவர் பண்ணுற எல்லா விஷயங்களையுமே இந்த ஊடகங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதனால இவருக்கு வந்து ஊடகங்கள் மேலே கடுப்பு. அதுதான் இப்படி வெளிப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
சட்டப்படியா நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்றாங்க.
போய் எடுக்க வேண்டியதை யார் வேணான்னா கமிஷனர் ஆஃபீஸில் போய் வந்து புகார் கொடுக்கலாம், நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்கலாம். தொடுக்க வேண்டியது தானே, ஏன் பண்ணலை? இன்னைக்கு நேத்தா யூடியூப் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக யூடியூப்பில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் இவங்க பண்ணலை? பண்ண மாட்டாங்க, அது அவங்களுக்கும் தெரியும்.
முறைப்படுத்தணும், லைசன்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட்ஸ் உள்ள வைக்கிறாங்க.
ஏங்க அதெல்லாம் வந்து யாருடைய வேலை?
பாசிபிள் நினைக்கிறீங்களா?
தமிழ்நாடு அரசனுடைய வேலையா? அதுன்னு சொல்ல போனால் சமூக ஊடகங்களுக்கு தணிக்கை கொண்டு வரணுங்கிற ஒரு இஷ்யூவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து பேசப்படுது. ஆனாலும் ஒன்றிய அரசு அது குறித்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. என்ன காரணம்னா அது சாத்தியம் இல்லை. நடைமுறையில் யூடியூப்ல வர்ற விஷயம் கண்டென்ட்டுகளை கண்காணிக்க முடியாது. அதனால தான் அவங்களால அதை செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது இவங்க சொன்னால் மட்டும் அது நடந்துருமா என்ன? அதுக்கு வாய்ப்பு இல்லை. ம்,
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய பல தகவல்களுக்கும்.
நன்றி.